எதிலும் திருப்தியாக இரு. சமீபத்தில் ஒரு படம் பார்த்தேன். அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Dhanush சாருடைய கதைக்களத்தில் Dhanush சார் நடிச்சு ஒரு படம். அந்த படத்தில் பாருங்க, வெளிநாட்டு வாழ்க்கையை விட்டுட்டு தன்னுடைய கிராமத்துக்கு வந்து ஒரு மனிதன் வந்து அவ்வளோ பெரிய சுக துக்கங்களை துறந்து விட்டு கிராமத்தை நோக்கி தன்னுடைய மண்ணை நோக்கி வரக்கூடியதாக இருந்த அந்த கதைக்களம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் Dhanush சாருடைய ரியல் லைஃப்பை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து சூப்பர் ஸ்டாருடைய மகளை திருமணம் பண்றாரு. சூப்பர் ஸ்டார் இருக்கிற இடத்துல இவர் ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கனவா இருந்து போயஸ் கார்டன்லேயே வீடு வாங்கி சொந்தமா இடம் வாங்கி கட்டுறாரு. ஆனா அப்பேற்பட்ட மனநிலையில சுய வாழ்க்கையில வாழக்கூடிய அவரு இப்ப அவருடைய மனநிலை என்னவா இருக்குன்னு பாருங்க. கிராமத்தை நோக்கி போகணும், கிராமத்துக்கு அதிகமா போகணும், தன்னுடைய குலதெய்வ கோயில்ல போகணும், அவர் பிறந்த ஊரான அந்த சங்கராபுரத்துல தான் அவருடைய வாழ்க்கை வாழணுங்கிற எண்ணம் வருது பாத்தீங்களா. இதுல இருந்து என்னுடைய புரிதலாக நான் எடுத்துக்கொள்வது என்ன அப்படின்னா, எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலுமே இந்த லைஃப்ல என்ன அப்படின்னா, நமக்கு கிடைத்ததை வைத்து ஒருவன் திருப்தியாக இருந்துட்டான் அப்படின்னா அதுதான் அவனுக்கு முழுமையான ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையாவே இருக்கும். அதை விட்டுட்டு நமக்கு எப்போதுமே நம்மளை விட ஒரு படி உயர்ந்தவங்க இருப்பாங்க, நம்மளுடைய ஒரு படி தாழ்ந்தவங்களும் இருப்பாங்க. உயர்ந்தவங்களை பார்த்து வாழ கத்துக்கணுமே தவிர அதை நோக்கி நாம பயணம் பண்ணிட்டே இருந்தோம்னா எதுலையுமே இது திருப்தி ஆகாது. ரஜினி சார் கூட ஒரு படத்துல சொன்ன மாதிரி ஒன்னை விட ஒண்ணு இந்த உலகத்துல பெஸ்டா தான் இருக்கும்.
ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோ, இந்த உலகத்துல எதை எடுத்தாலும் ஒன்னை விட ஒண்ணு பெட்டராகத்தான் இருக்கும்.
அதனால எப்பயுமே நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம திருப்தி ஆயிட்டோம் அப்படின்னா இந்த உலகத்துல நம்ம எல்லாத்தையுமே அருமையா சாதிக்கலாம். அதை விடுத்து நாம கிடைக்காத ஒரு பொருளுக்காக ஏங்குறதும் தவறு, கிடைச்ச ஒரு பொருளை உதாசீனப்படுத்துறதும் தவறு. இருப்பதை அனுபவிச்சு பழகிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில திருப்திகரமான வாழ்க்கையை வாழலாம். எனக்கு அந்த படத்துல இருந்து கிடைச்ச மெசேஜ் என்ன அப்படின்னா, எல்லாம் இருந்தாலும் அவன் எடுத்துக்கொண்டு அதை அனுபவிக்கக்கூடிய விதத்துல மட்டும்தான் அவருடைய வாழ்க்கையே இருக்குது. அவர் எடுத்துக்கிட்டு அதை பயன்படுத்தக்கூடிய விதத்துல தான் அவருடைய லைஃபே இருக்குது. அதனால எப்பயுமே இருப்பதை கொண்டு நாம திருப்திகரமா இருந்து பழகிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில எல்லாமே நம்மளை தேடி வரும். அதை விடுத்து இது பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம வந்து பிரயாசப்பட்டு இது கிடைச்சா தான் ஒரு மனிதன் வந்து சந்தோஷமா இருப்பான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எப்பயுமே மறந்துடணும். இது இல்லாட்டியும் அவனால வாழ முடியும். அதுதான் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்தது. அதனால எப்பயுமே இருப்பதை கொண்டு திருப்தியாவோம்.